ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 4. சுக்ரீவ பட்டாபிஷேகம். லக்ஷ்மண சுவாமி வாலி வதத்திற்குப் பிறகு உடனே நகர மக்கள் அனைவரையும் அந்தணர்களின் கூட்டத்தையும் அழைத்தார். சுக்ரீவனுக்கு அரசு பதவியையும் அங்கதனுக்கு இளவரசு பதவியையும் அளித்தார். சிவபெருமான் கூறுகிறார், பார்வதியே, உலகில் ராமனுக்கு நிகராக ஹிதம் செய்பவர் குருவோ தந்தையோ தாயோ உறவினரோ எஜமானனோ ஒருவரும் கிடையாது. ஆனால் தேவர்கள் மனிதர்கள் முனிவர்கள் எல்லோருக்குமே ஒரே மனப்பாங்குதான். தன்னலம் கருதித்தான் பக்தி செய்கின்றனர். எந்த சுக்ரீவன் வாலியிடம் அடிபட்டு உடலில் விழுப்புண்களுடன் பயந்து கலங்கி கவலையில் தவித்துக் கொண்டிருந்தானோ அதே சுக்ரீவனை இயல்பாகவே கருணையுள்ள ராமன் வானர அரசன் ஆக்கிவிட்டார். மிக கருணை உள்ளது ராமன் இயல்பு. எவர் அறிந்தும் கூட அத்தகைய பிரபுவை ஒதுக்குகிறாரோ அவர் ஏன் விபத்து வலையில் சிக்க மாட்டார்? பிறகு ராமன் சுக்ரீவனை கூப்பிட்டு அனுப்பினார். பலவிதம் அவருக்கு ராஜ நீதியை போதித்தார். பிரபு ஸ்ரீராமன் கூறினார், வானர அரசே சுக்ரீவா, கேளீர். நான் 14 ஆண்டுகள் எந்த மக்கள் வாழ் இடங்களிலும் செல்ல மாட்டேன். கோடை பருவம் கழிந்து மழை பருவம் வந்துவிட்டது. ஆகவே அருகே உள்ள மலையில் நான் தங்கியிருப்பேன். நீ அங்கதனுடன் கூட அரசை ஆள்வாயாக. சீதா பிராட்டியை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற என் காரியத்தை நினைவில் எப்பொழுதும் வைத்துக்கொள். பிறகு சுக்ரீவன் மாளிகைக்கு திரும்பினான். ராமன் பிரஸ்ரவண மலை மீது தங்கினார். கருணையின் உறைவிடமான ஸ்ரீராமன் சில நாட்கள் இங்கு வந்து தங்குவார் என்று நினைத்து தேவர்கள் முன்னமேயே அந்த மலையின் ஒரு குகையை அழகாக செப்பனிட்டு தயாரித்து வைத்திருந்தனர். 5. பருவ வர்ணனை. அழகான அந்த வனம் பூத்து மிகவும் அழகாக குலுங்கியது. தேனுக்கு ஆசைப்பட்டு வண்டுக் கூட்டங்கள் ரீங்காரம் செய்து கொண்டிருந்தன. எப்பொழுது பிரபு ஸ்ரீராமர் அங்கு வந்தாரோ அது முதல் அந்த வனத்தில் இனிய கிழங்குகள், வேர்கள், பழங்கள், இலைகள் வெகுவாக உண்டாயின.
மனம் கவர்கின்ற இணையற்ற மலை கண்டு தேவர் தலைவனான ராமன் லக்ஷ்மணனுடன் அங்கு தங்கினார். தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் வண்டுகளாகவும் பறவைகளாகவும் மிருகங்களாகவும் உருவெடுத்து பிரபுவுக்கு சேவை புரிந்தனர். லக்ஷ்மிபதியான ராமன் அங்கு வசிக்க ஆரம்பித்தவுடன் அந்த வனம் மங்களமயமாகிவிட்டது. அழகான வழவழப்பான ஒரு படிக்கப் பாறை பளீரென்று சௌகரியமாக இருந்தது. அதன் மீது சகோதரர்கள் இருவரும் உட்கார்ந்து களைப்பாறுவார்கள். ராமன் தம்பி லக்ஷ்மணனுக்கு பக்தி, வைராக்யம், அரச நீதி, ஞானம் பற்றிய பல கதைகளை கூறுவார். வானில் பரவி கர்ஜிக்கின்ற மழைக்கால மேகங்கள் மிகவும் மனதிற்கு உவகை அளித்தன. ராமன் கூறினார், லக்ஷ்மணா, பார், மேகங்களின் கூட்டத்தை பார்த்து மயில்களின் கூட்டம் நாட்டியம் ஆடுகின்றது. வைராக்கியமுள்ள இல்லறத்தார் ஒருவர் விஷ்ணு பக்தரை பார்த்து மகிழ்வது போல. ஆகாயத்தில் மேகங்கள் கிடுகிடுவென்று பயங்கர மழை முழக்கம் செய்கின்றன. அன்பு மனைவியை பிரிந்த என் மனம் அச்சப்படுகிறது. மின்னலின் ஒளி மேகத்தில் தங்குவதில்லையே, தீயவனின் அன்பும் நிலைத்திருப்பதில்லையே, அதுபோல. மேகங்கள் பூமிக்கு அருகே வந்து பொழிகின்றன. கல்வி பெற்ற அறிஞன் பணிவது போல. மலைகள் மழைத்துளிகளை எப்படி தாங்குகின்றன? கொடியோர் சொற்களை சாதுக்கள் சகிப்பது போல. சிறு ஓடைகள் நீர் நிரம்பி கரையை உடைக்கின்றன. தீயவன் சிறிது செல்வம் பெற்றவுடன் மரியாதையை மீறுவது போல உள்ளது. பூமியில் விழுந்ததும் நீர் சேறாகிறது. ஜீவன் மாயை பட்டவுடன் அழுக்காறு அடைவது போல. தண்ணீர் ஆங்காங்கே சேர்ந்து குளத்தை நிரப்புகிறது. நற்பண்புகள் நல்லோரிடம் கூடுவது போல. நதி நீர் ஓட்டம் கடலில் கலந்து நிலை பெற்று விடுகிறது. ஜீவன் ஓடிச் சென்று ஹரியை அடைந்தவுடன் நிம்மதியாக நிலை பெற்று விடுகிறானே, அப்படி. பூமி புல் முளைத்து எங்கும் நிறைந்து எங்கும் பசுமையாகிவிட்டது. நடைபாதை தெரியவில்லை. பாஷண்ட மதம் பரவி நல்ல நூல்கள் மறைந்துவிட்டது போல. நாற்புறங்களிலும் தவளைகளின் ஓசை மாணவர்கள் கூட்டம் வேதங்களை ஓதுவது போல இனிமையாக உள்ளது. பல மரங்களின் புது துளிர்கள் கிளம்பிவிட்டன. அதனால் பச்சை பசேலென்று விளங்குகின்றன.
சாதகனுடைய மனது விவேகம் பெற்றவுடன் ஆவது போல. எருக்கம் செடிகளும் கருவேல மரங்களும் இலைகளற்றுப் போய்விட்டன. சிறந்த அரசாட்சியில் தீயோர் கொட்டம் அடங்குவது போல. எங்கும் தூசி தேடினால் கூட கிடைக்கவில்லை. கோபம் தர்மத்தை வெகு தூரம் ஒதுக்கி விடுவது போல. பயிர்களால் அடர்ந்திருக்கும் வயல் எப்படி காண்கிறது? உபகாரியின் செல்வம் போல. இரவில் கனத்த இருளில் மின்மினிப் பூச்சி பளீரென்று தெரிகிறது. டம்பாச்சாரிகள் சூழ்ந்த சபை போல. பெருத்த மழையினால் வயல்களின் கரைகளும் உடைகின்றன. சுதந்திரமாக நடமாடும் மாதுகள் கெட்டுப் போவது போல. கெட்டிக்காரர்களான விவசாயிகள் வயல்களில் களை பிடுங்குகிறார்கள். அறிஞர்கள் அறியாமை, மதம், தற்பெருமை இவைகளைக் களைவது போல. சக்கரவாகப் பறவைகள் காணவே முடியவில்லை. கலியுகத்தைக் கண்டு தர்மம் ஓடிவிட்டது போல. பாலைவனத்திலும் மழை பெய்யத்தான் பெய்கிறது. அங்கு புல் கூட முளைப்பதில்லை. ஹரிபக்தனின் உள்ளத்தில் காமம் விளையாதது போல. பூமியில் எத்தனையோ ஜந்துக்கள் நிறைந்து அழகாக விளங்குகின்றன. நல்ல அரசாட்சியில் மக்கள் செழிப்பது போல. ஆங்காங்கு பல வழிப்போக்கர்கள் களைத்துப் போய்த் தங்குகிறார்கள். ஞானம் பெற்றவுடன் புலன்கள் அடங்குவது போல. அவ்வப்பொழுது காற்று மிகவும் வேகமாக வீசுகிறது. அதனால் மேகம் ஆங்காங்கு சிதறிப் போகின்றது. மகன் தீயவனாகிப் பிறந்துவிட்டால் குலத்தின் நல்ல பழக்கங்கள் குலைந்து விடுவது போல. சில நாட்கள் பகலில் இருள் சூழ்கிறது. எப்பொழுதாவதுதான் சூரியன் வெளிப்படுகிறான். கெட்ட சகவாசத்தில் உழல்வதால் ஞானம் அழிவது போல. சத்சங்கத்தில் சேர்ந்து ஞானம் மலர்வது போல. லக்ஷ்மணா, பார், மழைப் பருவம் போய்விட்டது. மிகவும் அழகிய சரத் காலம் வந்துவிட்டது. பூமியெங்கும் அருகம்புல் முளைத்துவிட்டது. மழைப்பருவம் தலைவெளுத்து கிழத்தனத்தை காட்டுகிறது போலும். அகஸ்தி என்ற நட்சத்திரம் முளைத்து பாதையில் ஓடும் ஜலத்தை சுண்ட வைத்துவிட்டது. சந்தோஷம் பேராசையை சுண்ட வைப்பது போல. ஆறுகளும் குளங்களும் தண்ணீர் தெளிந்து மதம் மோகமற்ற சாதுக்கள் உள்ளம் போல பிரகாசிக்கின்றன. ஞானி உலகியல் சொத்தில் தன்னுடையது என்ற எண்ணத்தை துறப்பது போல. ஆறுகளிலும் குளங்களிலும் சிறுக சிறுக தண்ணீர் வற்றுகிறது.
சரத்காலம் வந்துவிட்டதென கரிச்சான் பறவைகள் வந்துவிட்டன. நல்ல நேரம் வந்தால் புண்ணியங்கள் பயனளிக்க வருவது போல. சேறும் இல்லை, தூசியும் இல்லை. அதனால் பூமி பரிசுத்தமாக பளீரென்று தெரிகிறது. நீதியில் சிறந்த அரசனின் ஆட்சி போல. தண்ணீர் குறையக் குறைய மீன்கள் கவலைப்படுகின்றன. செல்வம் குறையக் குறைய அறிவிலியான குடும்பத்தான் கவலைப்படுவது போல. மேகங்கள் இன்றி ஆகாயம் நிர்மலமாக எல்லா ஆசைகளையும் துறந்த பக்தன் போல விளங்குகிறது. எங்காவது சரத்கால மழை கொஞ்சம் பெய்கிறது. மிகச் சிலரே என்னிடம் பக்தி கொள்வது போல. தவசிகள், அரசர்கள், வியாபாரிகள், பிச்சைக்காரர்கள் தவம், வெற்றி, வியாபாரம், பிச்சைக்காக உற்சாகத்துடன் நகரத்தை விட்டு கிளம்புகின்றனர். ஹரியிடம் பக்தி வந்தவுடன் பிரம்மச்சாரி முதலிய ஆசிரம தர்மங்களை ஆதரிப்பவர்கள் எப்படி கடுமையான சாதனைகள் என்ற பெரும் பாடுகளை விட்டு உற்சாகமாக பக்தி பண்ண கிளம்புகிறார்களோ அப்படி. மீன்கள் நீரின் ஆழத்தில் சுகமாக இருக்கின்றன. ஹரியைச் சரணடைந்தவருக்கு ஒரு இடையூறும் இல்லாதது போல. தாமரைகள் மலர்ந்து குளங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன. நிர்குணமான பிரம்மம் சகுண வடிவெடுத்து விளங்குவது போல. வண்டுகள் இணையற்ற ரீங்காரம் செய்கின்றன. அதுபோல பறவைகள் இனிய ஒலிகள் பல விதமாக எழுப்புகின்றன. இரவு வந்தவுடன் சக்கரவாகப் பறவைகள் மனதில் பிறருடைய செல்வ செழிப்பு கண்டு தீயவன் போல துயரப்படுகின்றன. சாதகப் பறவைகள் கூவுகின்றன. அவைகளுக்கு அதிகமான தாகம். சங்கரரை வெறுப்பவன் சுகமடையாதது போல. சரத்காலத்து வெப்பத்தை இரவு சந்திரன் கொண்டு போய் விடுகிறது. சாதுக்களின் தரிசனம் பாபங்களை விரட்டுவது போல. சகோர பறவை கூட்டம் சந்திரனைக் கண்டு பகவானின் பக்தர்கள் பகவான் தரிசனம் பெற்று கண்கொட்டாமல் பார்க்கின்றனரே அப்படி பார்க்கின்றன. பனியில் பயத்தினால் மீன்களும் கொசுக்களும் அந்தணர்களிடம் பகை பாராட்டுவதால் எப்படி குல நாசம் ஏற்படுகிறதோ அப்படி அழிகின்றன. மழைக்காலம் காரணமாக பூமியில் புழுக்கள் உண்டாயினவே அவை சரத்காலம் வந்ததும் மடிந்து விட்டன. சத்குரு கிடைத்தவுடன் சந்தேகங்களும் பிரமைகளும் தொகுப்பாக ஒரு சாதகனுக்கு அழிவது போல.